ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு கிழங்க நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கிங்க. நைஸாக இருக்கட்டும் பீஸு, இந்த மாதிரி நறுக்கிக்கிங்க. ஒரு கடாயில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்குங்க. அதோட ஒரு துண்டு புளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி கொதித்ததுக்கப்புறம் வெட்டி வச்சிருந்த காயை அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ஜாமான் ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி சில்லி தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு, எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ வேக வச்ச காயை எடுத்து அதோட அந்த மசாலாவில் கிளறி வச்சிடலாம். நல்லா கலந்து வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயில் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த கிழங்க நம்ம எடுத்து போட்டுடலாம். சிம்மில் வச்சே இதை செய்யணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சூப்பராக சேனைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.
எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.